வணக்கம். நாங்கள் இன்று திருகோணமலை அலஸ்தோட்ட பகுதியிலே அமைந்துள்ள சென்ட் ஜோசப் முதியோர் இல்லத்துக்கு வருகை தந்துள்ளோம். இந்த முதியோர் இல்லத்தில் இருக்கும் எமது தந்தைமார்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவே இன்று இந்த தந்தைமார்கள் மிகவும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பதை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களை பொழுதுபோக்கும் களை கழிக்கும் முகமாக அவர்கள் பத்திரிகை வாசித்தல் மற்றும் நண்பர்களுடன் உரையாடுதல் மற்றும் கேரம்போர்ட் விளையாட்டுகளை கூட இவர்கள் மிகவும் வினோதமாக இந்த பகுதியிலே அவர்கள் நேரங்களை கழிப்பதற்கு அவர்கள் கேரம்போர்ட் விளையாடுவதாகவும் மற்றும் பேப்பர் வாசிப்பதாகவும் அவர்கள் கூறியிருந்தார்கள். மிகவும் ஒற்றுமையாக நான்கு மதத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த தமிழர்கள், முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் நான்கு மதத்தைச் சேர்ந்த தந்தை தாய்மார்கள் மிகவும் ஒற்றுமையாக இருக்கும் ஒரு சிறப்பான பகுதியாக திருகோணமலை அலஸ்தோட்டத்தில் அமைந்துள்ள புனித சூசையப்பர் முதியோர் இல்லத்துக்கு தான் நாங்கள் வருகை தந்துள்ளோம். சந்தோஷமாக எமது முதியோர் இல்லத்தில் உள்ள தந்தை இருவர். இந்த தந்தையானவர் தமிழ், இவர் சிங்களம். பார்த்தீர்களா எவ்வளவு நல்லிணக்கத்துடன் சந்தோஷமாக ஒற்றுமையாக இந்த முதியோர் இல்லத்திலே இருந்து வருகின்றார்கள். அவர்களுடன் நானும் ஒரு கேரம்போர்ட் கேம் ஒன்றை ஆடுவதற்காக தான் தற்பொழுது இணைந்துள்ளேன். இந்த இவர்களை இன்று சந்தோஷப்படுத்துவதற்காக நாங்கள் இன்று இந்த பகுதிக்கு வருகை தந்துள்ளோம்.